உள்ள இருந்து அப்படியே எடுங்க.
கிட்ட போயிட்டு எடுவோம்.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலக மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். இங்கே வந்த பக்தர்கள் அனைவரும் நல்லா இருக்கணும். சீக்கிரமே அரசமரத்தடி சித்தருடைய இந்த சமாதி பீடம், ஐயா தவம் செஞ்ச இடம், சமாதி வந்து ராமாபுரம் மயானத்துக்குள்ளே இருக்குது. ரெண்டு இடமும் உலக மக்களுக்கு பயன் தர மாதிரி வரணும். பக்தர்கள் அன்பர்களுடைய நடவடிக்கையெல்லாம் ஐயா கூட இருந்து நடத்தி கொடுக்கணும். அவங்கவுங்க சொந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லோர் நினைத்த நலம் பெறணும். அரசமரத்தடி சித்தர் புகழ் வாழ்க. எண்ணிலா கோடி சித்தர்கள் எல்லாருக்கும் உண்டாகணும். பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் எல்லாருக்கும் உண்டாகணும். உலக மக்கள் எல்லாரும் இந்த கொரோனா வைரஸ் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக குணமாகணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். Chennai NESAPAKKam எம்ஜிஆர் சிலை, ஆரோக்கியா ஹாஸ்பிட்டல், அது பக்கத்தில் ஆட்டோ ஸ்டாண்டு, இந்த அரச மரம் இருக்குது. இங்கே வந்து அரசமரத்தடி சித்தர் GURUPOOJA,
அதனால எடுத்துக்கோமா, காலி ஆயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
Arokya hospital, Chennai Ashok pillar, Ashok Nagar.
Sir வாங்க.
ஆ அப்படியே தீபா வணக்கம்.
ஆ வாங்க சார்.
வணக்கம் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஆ வைங்கண்ணா, கண்ணத்தில் வச்சு
ஆ
கீழே விழுந்துடும். பார்த்து பார்த்து பார்த்து
அது மாலையோடு இது.
இந்த ஓரமாக.
திருநீரா?
ஆமாம், நில்லுங்க நில்லுங்க, பண்ணிட்டு இருக்கேன், பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
அப்புறம் எடுக்கிறாரு.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் அரசமரத்தடி சித்தர் திருவடிகளே போற்றி, அரசமரத்தடி சித்தர் திருவடிகளே போற்றி, அரசமரத்தடி சித்தர் திருவடிகளே போற்றி, அரசமரத்தடி சித்தர் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. இது வேணும், எடுங்க
எடுத்து
எடுத்துங்க எடுத்துங்க எடுங்க.
கொடுங்க கொடுங்க.
நிறைய எடுத்துரு.
எங்கே போயிட்டீங்களா? ராமாபுரம். ம், ராமாபுரம்.
திருவண்ணாமலை வெள்ளையானந்த சுவாமிகள்,
ஐயப்பட நம்ம எடுத்தீங்களா சூப் பண்ணீங்கல்ல, எல்லா அண்ணனுக்கு அனுப்பி
பூதூர் சாயின் ஷா பாபா, ஸ்ரீ சாய்பாபா,
கேட்டா கோவிந்தண்ணன் இருக்குதா?
அவர் மொபைலில்
ஓகே, அவர் அனுப்பிடுவார்.
சென்னை அசோக் நகர் வழி NESAPAKKAM Arokya hospital bus stop auto stand அடியில் அரசமரத்தடி சித்தர் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தவம் செய்த இடம், அவர் ஜீவ சமாதியான இடம்.
மயானத்துல அந்த இடம் அப்படியே தான் இருக்கு அங்க.
இந்த அரசமரத்தடியில் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஆங்கில தேதி அடிப்படையில் குரு பூஜை நடைபெறுகிறது. புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அடிப்படையில் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று எளிமையாக குரு பூஜை நடைபெறும். தினசரி இங்கு வழிபாடு உண்டு.
பூஜை முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு.
மீண்டும் வந்து ஒன்பதாம் தேதி திருவாதிரை நட்சத்திரம் சாமிக்கு அன்றைக்கி எளிமையாக பண்ணிடலாம். புரட்டாசி மாதம் இங்கிலீஷ் தேதி ஒன்பதாம் தேதி, இன்றைக்கி தேதி அஞ்சு, இன்னும் நாலு நாள் கழித்து ஒன்பதாம் தேதி எளிமையாக பண்ணிடுவோம். புரட்டாசி திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கி தான் கரூரில் வந்து பாட்டி சித்தன் ஒரு அம்மா வந்து ஜீவ சமாதி ஆனாங்க. இவரும் அன்றைக்கி சமாதி ஆனார். திருவண்ணாமலையில் ஒரு சாமி அன்றைக்கி சமாதி ஆனார். மூணு பேரும் புரட்டாசி திருவாதிரையில் அஞ்சு வருஷம் முன்னாடி சமாதி ஆனாங்க. அந்த நாள் நம்ம நட்சத்திரத்தையும் கொண்டாடுவோம். இது ஆங்கில தேதி எல்லாருக்கும் பழக்கமானது. வள்ளலாருடைய நினைவு நாள் கொண்டாடுறதுனால இதையும் கொண்டாடிடுறோம். சித்தர்களுக்கு நட்சத்திரம் தான் கொண்டாடணும். இருந்தாலும் இது ஆங்கில தேதி வள்ளலார் பிறந்த நாளுன்றதுனால அது வள்ளலாருக்கே வந்து புரட்டாசி சித்திரை நட்சத்திரம் அது தனியாக பண்ணியாச்சு ஏற்கனவே. போன ரெண்டு வாரம் முன்னாடி பண்ணிட்டாங்க. வள்ளலார் வாழ்ந்த வீட்டிலலாம் நட்சத்திரம் தான் பண்ணுறாங்க. ஒன்பதாம் தேதி எல்லோரும் வாங்க, சிம்பிளாக பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி.
ஆ வாங்க.
தொண்ணூறு இருந்ததா? தொண்ணூறு எடுத்து கொடு.
வீடியோ எடுத்து
வடபழனி கோ சித்தர் இருக்குல்ல, அதான்.
பையன் சொல்லுவான், அவனே எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தான். போர்டெல்லாம் இல்லை, இதுக்கு இல்லை.